வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஏழாயிரம் ஏழாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலையும் இன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டோம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் தொடர்ந்து ஏற்றம் சரிவாகும். அதே போல ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக காணப்படுது. எழுபத்தி ஆறு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்பட்டது. அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோடு அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நான்காக காணப்படும் வேலையில் பத்து கிராமோட விலை எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. ஏ எழுநூத்தி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பதாக காணப்படுது. நூறு கிராம் எட்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறா காணப்படுது. எட்டு கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. அடுத்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. எழுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி பத்து ரூபாய் அப்படின்னு மீண்டும் எட்டாயிரத்தை கடந்து காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஐநூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அறுபத்தி நான்காயிரத்தி எண்பதாக காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. எழுநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பதாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. ஏழாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலையேற்றத்தோட ஆறாயிரத்தி அறுநூறாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. நானூற்றி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்தாயிரத்து நானூறாக காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. ஆறாயிரம் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட ஆறு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கு தான வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று நிதியாண்டில் ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருந்தது. இந்த சூழலில் இந்த வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் அது ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக குறையும் என்று தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மிகவும் மிதமான வேகத்தில் இருப்பதை இது காட்டுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இது மெதுவான வளர்ச்சி அடைந்தது.